படம்
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. எடுத்துட்டீங்களா?
அப்புறம் கொஞ்சம் பின்னாடி கார் கிட்ட போயிருவோமா? அப்படியே கார்ல
இல்ல இல்ல இல்ல, கார் கிட்ட போயிடலாம்.
ஆமா ஆமா. கார்த்திக்.
ஃப்ரீ ஆயிரும், பப்ளிக் க்ரௌட் ஆயிரும்.
ஓகே ஓகேவா?
என்ன பேசணும்?
இல்ல, மதுரைக்கு வந்திருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
அல்ல இல்ல இல்ல இல்ல, எனக்கு மாயநதி படத்துல இருந்து இந்த பழக்கம் இருக்கு. மாயநதி ஃபிலிம் ஸ்டார்ட் பண்ணது மதுரையில இருந்து தான். என்னோட செகண்ட் ஃபிலிம். இப்போ அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுச்சு. எல்லா ஃபிலிமும் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அம்மாவை ஒரு வாட்டி வந்து பார்ப்பீங்க. அப்புறம் இப்படி ஒரு ஃபிலிம் ஸ்டார்ட் ஆக போகுது. எனக்கு 21stல இருந்து ஒரு புது ஃபிலிம் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ அதனால வந்து பார்த்துட்டு போற அந்த பழக்கம் இருக்கு. எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும்.
இப்போ படம் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு, எப்படி மக்கள் ஏத்துக்கிறாங்க?
ஆமா, அது இப்போ ஓடிட்டு தான் இருக்கு.
ரிசப்ஷன்
குடும்ப ஃபிலிம் இல்லையா, ஃபேமிலி ஃபிலிம், அதனால நல்லா வரும்னு நான் நம்புறேன்.
நம்ம அடுத்து என்ன படம் பண்றீங்க?
அடுத்தது நெட்ஃப்ளிக்ஸோட ஒரு சீரீஸ் தான், அது 21st ஆரம்பிக்கும்.
இல்ல, தமிழ் சினிமால ரேரா தான் பார்க்க முடியுது.
இல்லையே இல்லை, இல்லவே இல்லை. எனக்கு தமிழ் சினிமால தான் இப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது. தமிழ் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தக் லைஃப் நேற்று ட்ரெய்லர் லான்ச் ஆயிருக்கு, அது எப்படி ரிசப்ஷன்?
ஆமா, தக் லைஃப் ட்ரெய்லர் பயங்கரமா ரிசப்ஷன் இருக்கு. எனக்கு கூட ரொம்ப பிடிச்சது. ஹாலிவுட் லெவல்ல இருக்கிறீங்க ட்ரெய்லர்.
இப்போ
மதுரை மக்களுக்கு என்ன சொல்ல வருது?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் மதுரை ஊர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பயங்கர பயங்கரமா பிடிக்கும். அம்மாவை பயங்கரமா பிடிக்கும். இங்க வர்றது ரொம்ப பிடிக்கும். இங்க வந்தா திருப்பி போறதுதான் கஷ்டம்.
மதுரையில ஃபுட்டு தான் ரொம்ப இது.
ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு என்ன ஃபுட்டு மதுரையில பிடிக்கும்?
நான் வெஜிடேரியன் தான், அதனால இப்போதைக்கு வெஜிடேரியன் தான், அதனால ஜாஸ்தி சாப்பிட மாட்டோம். எஸ்பெஷலி மதுரை வரும்போதெல்லாம் டெம்பிளுக்கு தான் வர்றீங்கல்ல, இப்போ அதனால இங்கிருந்து நான்வெஜ் இன்னும் சாப்பிடல. மதுரையில வெஜ் தான் சாப்பிட்டு இருக்கீங்க.
இப்போ நிறைய ஹீரோலாம் பார்த்தீங்கன்னா லீட் ரோல் வச்சு மெயின் கேரக்டரே பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஃபுல்லா இன்டர்வியூ ஆக்கிட்டீங்க நீங்க.
இல்ல மேம், அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதோ ரோல் வந்திருக்கா? இப்போ கீர்த்தி சுரேஷ் மேம்லாம் எடுத்தீங்கன்னா அவங்க இப்போ லீட் ரோல் பண்ணி தனித்தனியா லீட் எடுத்து பண்றாங்க.
ஓ, இது வரைக்கும் இல்ல.
அந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை?
இது
உங்களுக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கா? எந்த மாதிரி கேரக்டர் சூஸ் பண்ணி?
நல்ல படத்துல ஒர்க் பண்ணோம். சரி போட்டா sorry.
Okay, thank you, thank you, thank you.